ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். மக்களவை இரண்டாம் கட்ட தேர்தலில் ஆயிரத்து இருநூற்று பத்து வேட்பாளர்கள் போட்டியிடுவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பிஜேபி ஆட்சியில் தமிழகத்தின் நிதி மற்றும் கல்வி உரிமை பறிக்கப்பட்டுள்ளதாக திமுக தெரிவித்துள்ளது. சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற காங்கிரசின் தேர்தல் வாக்குறுதி மக்களை ஏமாற்றும் செயல் என்று பாமக தெரிவித்துள்ளது. உத்தரகாண்டில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் நேபாளத்தைச் சேர்ந்த எட்டு தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன் போட்டி சீனாவின் நிங்போ நகரில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் இரண்டாம் கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறும் எண்பத்து எட்டு தொகுதிகளில் ஆயிரத்து இருநூற்று பத்து வேட்பாளர்கள் போட்டியிடுவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த தொகுதிகளில் மொத்தம் இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்து மூன்று வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டதாகவும் வேட்புமனு பரிசீலனையின்போது ஆயிரத்து நானூற்று இருபத்தி எட்டு மனுக்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டதாகவும் கூறியுள்ளது. வரும் இருபத்தி ஆறாம் தேதியன்று இத்தொகுதிகளில் தேர்தல் நடைபெறவுள்ளது. மகாராஷ்டிராவின் நாந்தேட் மக்களவைத் தொகுதியில் அதிகபட்சமாக தொன்னூற்று இரண்டு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மக்களவைத் தேர்தலுக்கான முதல் மற்றும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கும் நிலையில் அத்தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்களின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி உத்தரப்பிரதேச மாநிலம் பீலிபீத்தில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் இன்று பங்கேற்று பேசினார். தனது வாழ்வின் ஒவ்வொரு நொடியையும் நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிப்பதாக பிரதமர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை தமிழகம் வரும் திரு நரேந்திர மோடி சென்னையில் நடைபெறும் பேரணி ஒன்றில் பங்கேற்கிறார். நாளை வேலூரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கும் அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். பிஜேபி மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா அசாம் மாநிலத்தின் வடக்கு லக்கிம்பூர், தின்சுக்கியா ஆகிய இடங்களில் நடைபெறும் பிரச்சாரக் கூட்டங்களில் இன்று பங்கேற்கிறார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி இன்று மத்திய பிரதேசத்தில் உள்ள ஷெஹ்டோல் மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். வரும் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். சேலம் தொகுதியில் திமுக இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர் பிஜேபி ஆட்சியில் தமிழகத்தின் நிதி மற்றும் கல்வி உரிமை பறிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பது மக்களை ஏமாற்றும் செயல் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். மேற்கு வங்கத்தில் மக்களவைத் தேர்தல் அமைதியாக நடைபெறும் வகையில் மத்திய ஆயுத காவல்படையைச் சேர்ந்த நூறு கம்பெனிகளை கூடுதலாக அனுப்புமாறு உள்துறை அமைச்சகத்தை தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. இதனையடுத்து மத்திய ரிசர்வ் காவல்படையைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து கம்பெனிகளும் எல்லைப் பாதுகாப்புப் படையைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து கம்பெனிகளும் மேற்கு வங்கத்திற்கு அனுப்பப்படுவதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த படையினர் அனைவரும் வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னதாக அங்கு செல்வார்கள் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இனி தேர்தல் களம்.
தொகுதி வாரியாக எமது செய்தியாளர்கள் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது தமிழகத்தில் உள்ள கடலூர் மக்களவைத் தொகுதி.
கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் மொத்தம் பத்தொன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். இதில் காங்கிரஸ் வேட்பாளர் எம் கே விஷ்ணுபிரசாத், தேமுதிக வேட்பாளர் சிவகொழுந்து மற்றும் ஏனைய வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். மேலும் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திட்டக்குடி, விருதாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி என ஆறு தொகுதிகள் உள்ளன. இதில் மொத்த வாக்காளர்கள் திட்டக்குடியில் ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, விருதாச்சலத்தில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு, நெய்வேலியில் ரெண்டு லட்சத்தி ஆயிரத்தி முன்னூத்தி ஒன்பது, பண்ருட்டியில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபது, கடலூரில் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று, குறிஞ்சிப்பாடியில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பதினொன்று என மொத்த வாக்காளர்கள். மாவட்ட தேர்தல் அலுவலர் அவர்கள் சிறப்பான ஏற்பாடுகளை கடலூர் மாவட்டத்தில் செய்துள்ளார்கள். கடலூரிலிருந்து பா இளஞ்செழியன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
வாக்கு என்பது உங்கள் உரிமை, வாக்களித்தல் உங்கள் கடமை. கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் தனிப்பெரும் பெருமை. கோட்டை கதவை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம். நீங்கள் அளிக்கும் ஒற்றை வாக்கில் தேசிய கொடியே சிறக்கலாம். இதயம் சொல்வதை கேளுங்கள், எல்லாரும் வாக்களியுங்கள். உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு, உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு.
யுகாதி, சைத்ர சுக்லாடி, சேத்தி சந்த், நவ்ரே பண்டிகையையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்த விழாக்கள் புத்தாண்டையும் வசந்த காலத்தையும் வரவேற்பதற்காக நடத்தப்படுவதாக கூறியுள்ளார். அமைதி, நல்லிணக்கம், சகிப்புத்தன்மை ஆகியவற்றை பரவலாக்க நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இந்த விழாக்கள் கொண்டாடப்படுவதாக தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இவ்விழாக்கள் பல்வேறு பெயர்களால் கொண்டாடப்பட்டாலும் அதன் மையப் பொருளாக மகிழ்ச்சி என்பது இடம்பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற உணர்வை இது பிரதிபலிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், மகிழ்ச்சி, செல்வம், நல்ல ஆரோக்கியம் ஆகியவை இந்த நன்னாளில் மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வாழ்த்துவதாக கூறியுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி இந்த புத்தாண்டு புதியதொரு உற்சாகத்தை தரும் என்று தெரிவித்துள்ளார்.
தெலுங்கு, கன்னடம் பேசும் மக்களுக்கு உகாதி புத்தாண்டு வாழ்த்து தெரிவிப்பதாக தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உத்தரகாண்டில் நேரிட்ட சாலை விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர், இரண்டு பேர் காயமடைந்தனர். நைனிடால் மாவட்டத்தில் உஞ்சாகோத்தே என்னுமிடத்தில் நேரிட்ட இந்த விபத்தில் உயிரிழந்தவர்கள் அனைவரும் நேபாளத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தாக்குப் பகுதியில் விழுந்ததால் இந்த விபத்து நேரிட்டதாகவும் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. தென்கொரிய தேசிய சபைக்கான நாடாளுமன்ற தேர்தல் அந்நாட்டில் நாளை நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலில் மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த யூன் சுக் யீன் மிகக் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நிலையில் அந்நாட்டில் இத்தேர்தல் நடைபெறுகிறது. அவரது பதவிக்காலம் இன்னும் ஐந்து ஆண்டுகள் இருக்கும் நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் வகையில் இத்தேர்தல் நடைபெறவுள்ளது. மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளின் தொகுதி பங்கீடு முடிவுக்கு வந்துள்ளது. மொத்தமுள்ள நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் சிவசேனா இருபத்தோரு தொகுதிகளிலும், காங்கிரஸ் பதினேழு தொகுதிகளிலும், தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத்பவார் பிரிவு பத்து தொகுதிகளிலும் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இம்மாநிலத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் மே இருபதாம் தேதி வரை ஐந்து கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ளது. பாகிஸ்தானில் நடந்த இருவேறு குண்டுவெடிப்பு சம்பவங்களில் மூன்று பேர் உயிரிழந்தனர், இருபது பேர் காயமடைந்தனர். பலூச்சிஸ்தான் மாகாணத்தின் குவெட்டாவில் நடந்த குண்டுவெடிப்பில் ஒரு காவலர் உயிரிழந்ததாக அந்நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. குஸ்தார் நகரில் நடைபெற்ற மற்றொரு குண்டுவெடிப்பில் இரண்டு பேர் உயிரிழந்ததாகவும் இந்த சம்பவங்களுக்கு இதுவரை எந்தவொரு தீவிரவாத அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை என்றும் அந்நாட்டு காவல்துறை கூறியுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன் போட்டி சீனாவில் இன்று தொடங்குகிறது. நிங்போ நகரில் தொடங்கும் இப்போட்டியில் இந்தியாவைச் சேர்ந்த முன்னணி வீரர்கள் பங்கேற்கின்றனர். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டங்களில் எச் எஸ் பிரணாய் சீனாவின் லூ கியாங் ஜூவையும், கிடாம்பி ஸ்ரீகாந்த் இந்தோனேஷியாவின் அந்தோனி கின்டிங்கையும், லக்ஷ்ய சென் சீனாவின் she you கியூவையும், பிரியான்ஷு ராஜாவத் மலேசியாவின் லீ ஜியையும் எதிர்கொள்கின்றனர். மகளிர் ஒற்றையர் பிரிவில் பி வி சிந்து மற்றும் ஆகர்ஷி காஷ்யப் இன்று நடைபெறும் முதல் சுற்று ஆட்டங்களில் விளையாடுகின்றனர். ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் எம் ஆர் அர்ஜுன் துருவ் கபிலா, கிருஷ்ண பிரசாத் சாய் பிரதீக் இணைகள் பங்கேற்கின்றன. மகளிர் இரட்டையர் பிரிவில் தனிஷா கிராஸ்டோ அஸ்வினி பொன்னப்பா இணையும், ட்ரீசா ஜாலி காயத்ரி கோபிசந்த் இணையும் பங்கேற்கின்றன. I P L cricket போட்டியில் இன்று நடைபெற உள்ள ஆட்டத்தில் பஞ்சாப் ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. சண்டிகர் முலன்பூரில் நடைபெற உள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. I S L கால்பந்து போட்டியில் இன்று நடைபெற உள்ள ஆட்டங்களில் சென்னை அணி ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணியையும், ஜம்ஷெட்பூர் அணி கோவா அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவை இரண்டாம் கட்ட தேர்தலில் ஆயிரத்து இருநூற்றி பத்து வேட்பாளர்கள் போட்டியிடுவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
பிஜேபி ஆட்சியில் தமிழகத்தின் நிதி மற்றும் கல்வி உரிமை பறிக்கப்பட்டுள்ளதாக திமுக தெரிவித்துள்ளது. சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற காங்கிரசின் தேர்தல் வாக்குறுதி மக்களை ஏமாற்றும் செயல் என்று பாமக கூறியுள்ளது. உத்தரகாண்டில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் நேபாளத்தைச் சேர்ந்த எட்டு தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன் போட்டி சீனாவின் நிங்போ நகரில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.